வணக்கம் நண்பர்களே, ஆப்பிளின் பயன்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். தினமும் ஒரு ஆப்பிளை சாப்பிட்டா டாக்டர்கிட்டயே போக வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆப்பிளை தினமும் சாப்பிட்டு வர்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. கலோரிகள் மிக குறைவானது ஆப்பிள். நூற்றி நாற்பது கிராம் எடை கொண்ட ஒரு ஆப்பிளில் தொண்ணூறு கலோரிகளே உள்ளன. இது கொலஸ்ட்ராலை குறைக்க பெரிதும் உதவுது. பைட்டோ கெமிக்கல்ஸ் ஆப்பிளில் அதிகமாக காணப்படுது. இது இதய நோயையும் புற்றுநோயையும் தடுக்குது. வயிற்றுப்போக்கு, சீதபேதி, சிறுநீரக கோளாறு, இதய நோய், இரத்த அழுத்தம் ஆகியவற்றுக்கு ஆப்பிள் ரொம்ப நல்லது. பல நிறங்களில் ஆப்பிள் கிடைச்சாலும் அதோட பலன் என்னவோ ஒன்று தான். ஆப்பிள் பழத்தில் இரும்பு, புரோட்டீன், கொழுப்பு, பாஸ்பேட், சர்க்கரை, பொட்டாசியம், சோடியம், பேக்டின், யூரிக் அமிலங்கள், உயிர்ச்சத்துக்கள், B one, B two, C முதலியன அடங்கியிருக்கு. ஆப்பிள் பழம் சாப்பிட்றதால இரத்த சோகையை விரைவில் நிவர்த்தி பண்ணிடலாம். இரத்த ஓட்ட சுழற்சியும் சீராக இயங்கும். தேவையற்ற கொழுப்பு சத்து குறைக்கப்பட்டு ஹெச்டிஎல் அதிகரிக்கும். சோடியம் குறைக்கப்பட்டு இரத்த அழுத்தம் குறையவும் அதிகரிக்காமல் இருக்கவும் உதவும். அதிக இரத்தப்போக்கையும் ஆப்பிள் தடுக்கும். நரம்பு மண்டலத்துக்கும் மூளைக்கும் நல்ல சக்தியை கொடுக்கும். செரிமான மண்டலம் சீராக இயங்க செய்யும். கால்சியத்தை உடலில் சேமிக்க செய்யும். இன்சுலின் சுரப்புக்கும் இது உதவும். இதனால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். சோடியம் உடம்புக்கு பயன்படுவது போக அதிகப்படியாக சேராமல் இந்த ஆப்பிள் பாதுகாக்குது. இதய நோயாளிகளுக்கு சிறந்த உணவு ஆப்பிள். நரம்பு தளர்ச்சி நீங்கவும் நல்லா தூக்கம் வரவும் ஆப்பிள் மிக உதவியாக இருக்குது. ஆப்பிள் சிறுவர்களோட உடல் வளர்ச்சிக்கும் எலும்பு வளர்ச்சிக்கும் பற்களின் உறுதிக்கும் உதவுது. ஆப்பிளை அப்படியேவும் சாப்பிடலாம். சமைச்சோ நறுக்கி வேக வச்சோ வறுத்தோ உண்ணலாம். ஆப்பிள் பழசாறு நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டும், வாய் துர்நாற்றத்தை போக்கும், இரத்த அணுக்களை அதிகரித்து இரத்த சோகையை போக்கும். குடலில் உள்ள கிருமிகளை அழிக்க ஆப்பிள் மிகவும் உதவுது. குழந்தைகளுக்கு வயிற்றுப்போக்கு வந்துச்சுன்னா ஆப்பிள் பழத்தை ஆவியில் நல்லா வேக வச்சு பிறகு அதை பிசைஞ்சு குழந்தைக்கு கொடுத்தோம்னா வயிற்றுப்போக்கு குணமாகும். ஏன், இது பெரியவர்களுக்கு கூட பொருந்தும். ஆப்பிள் சாற்றை சூடேற்றி பிறகு குளிர வச்சு தினமும் அருந்தி வரலாம். இவ்வாறு இதை ஆப்பிளை ஜூஸ் போடுறதுக்கு முன்னாடி அதோட தோலில் பூச்சிக்கொல்லி படலங்கள்லாம் இருக்கும். அதனால் அதை நல்லா அலசணும்.
இல்லைன்னா தோலை நீக்கிவிட்டு ஜூஸ் போடணும். உடம்பில் சிலருக்கு கெட்ட வாடை வரும், வியர்வை நாற்றம் அடிக்கும். இப்படி உள்ளவங்க ரத்தம் சுத்தி அடையவும் கெட்ட வாடைகள் இல்லாமல் இருக்கவும் தினசரி ரெண்டு ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டு வந்தாலே போதும். ஆப்பிள் பழச்சாறை தேவைக்கு ஏற்ப தயாரித்து ஒரு பாத்திரத்தில் வச்சு சூடு செஞ்சு நல்லா பாகு பதம் வந்தோடனே அந்த பாகை எடுத்து வச்சுக்கிட்டு காலையும் மாலையும் ரெண்டு தேக்கரண்டி அளவு சாப்பிட்டு வந்தோம்னா உயர் ரத்த அழுத்தம் சமநிலைக்கு வந்துடும். இதய நோயாளிகளும் மூளையின் போஷாக்கு தேவைப்படுபவர்களும் இந்த முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். சிறிது காலம் தொடர்ந்து ஆப்பிள் பழம் சாப்பிட்டு வந்தால் கீழ்வாதம், இடுப்பு வாதம், துடைவாதம், நரம்பு சம்பந்தப்பட்ட சகல வாதங்களும் படிப்படியாக குறைஞ்சி பூரண குணமாயிடும். தேவையான அளவு ஆப்பிள் பழத்தை எடுத்து இட்லி வேக வைக்கிறது போல் நீராவில வேக வச்சு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தேனை கலந்து பிசைஞ்சு சாப்பிட்டு வந்தோம்னா மூளை சக்தி அளிக்கும். மூளையில் சோர்வே இருக்காது, பல்லீறுகள் கெட்டிப்படும், நரம்பு பலவீனம் நிவர்த்தியாகும். ஒரு ஆப்பிளை துண்டு துண்டாக நறுக்கிக்கிங்க. அதோட ஒரு துண்டு தோல் நீக்கிய இஞ்சியை சேர்த்துக்கணும். மேலும் கேரட் ஐநூறு கிராமும் தேவையான அளவு பனங்கற்கண்டும் உப்பும் சேர்த்துக்குங்க. இதை எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சி தினமும் சாப்பிட்டு வந்தோம்னா இயற்கையான தாது பலத்தை நாம் பெற முடியும். மேலும் இதய நோய் பாதிப்பு வராமலும் புற்றுநோய் வராமலும் ஆப்பிள் தடுக்கும். குறிப்பாக குடல் புற்று, ஆசன புற்றை தடுப்பதில் ஆப்பிள் முக்கிய பங்கு வகிக்குது. ஆப்பிள் சாப்பிட்றதால உடம்பில் உள்ள செல்கள் புதுப்பிக்கப்படுது. இதனால் தோல் பளபளப்பாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இளமை நீடிக்கவும் இது உதவுது. திருமண வயதை எட்டிய நிலையில் உள்ள ஆண்கள் தினசரி ஆப்பிள் பழம் சாப்பிட்டா இந்திரிய சுரப்பு அதிகமாகும். ஆப்பிளை நறுக்கி தேன் கலந்து சாப்பிட அஜீரணம், வயிற்று வலி, வயிற்று பொறுமல், வாயு போன்றவையெல்லாம் போயிடும். ஆப்பிளை சிறு சிறு துண்டுகளாக்கி சிறிது சர்க்கரையை கலந்து மெது மெதுவாக மென்று உமிழ்நீரோட சாப்பிட நரம்புகள் பலப்படும், நரம்பு தளர்ச்சியும் குணமாகும். கர்ப்பிணி பெண்கள் தினமும் ஒரு ஆப்பிளை கட்டாயமாக சாப்பிடணும். கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணிகள் ஆப்பிள் சாப்பிட்டா ரத்தத்தில் காணப்படும் சர்க்கரையின் அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்க முடியும். ஆனால் இதில் உள்ள பெக்டின் என்னும் கார்போஹைட்ரேட் வாயு தொல்லையை உண்டாக்கும். எனவே கர்ப்பிணிகள் இதனை அளவாக சாப்பிட்றது நல்லது. மேலும் இது போல பயனுள்ள மருத்துவ வீடியோக்களை பெற எங்களது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ஷேர் செய்ய மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.